சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் சோதனைகள் நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் 1000 கோடி ஊழல் நடைபெற்றிருப்பதை நீதிமன்றத்திடம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த வழக்கு விசாரணை தடை செய்ய வேண்டி தமிழக அரசும் தமிழக டாஸ்மாக் தலைமை அலுவலகமும் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். ஆனால் இந்த வழக்கை விசாரணை ஏற்றுக்கொள்ள முடியாது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொடுத்துள்ள அனைத்து ஆதாரங்களும் நேர்மையாகவும் திமுகவின் ஆட்சிக்கு எதிராகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் விசாரணையின் பொழுது சம்மன் அனுப்பப்படும். நேரடியாக விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளும் அமைச்சரும் இதில் முக்கியமான குற்றவாளி என்று நிரூபணம் செய்யவிட்டால் அதற்கான தண்டனையும் கிடைக்கும் என்பதை நீதிமன்றத்தின் மூலமாக நாம் தெரிவித்திருக்கிறோம். இதில் எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்பு படுத்தியுள்ளார், அதாவது செந்தில் பாலாஜி அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இருவரும் இணைந்துதான் அமைச்சராகவும் துணை முதல்வராகவும் ஒரே நாளில் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அதற்கு முன்பாக அந்த துறையை கவனித்து வந்தது அமைச்சர் முத்துசாமி தான். இந்த வழக்கில் மிக முக்கியமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சந்தேகப்படுவது என்னவென்றால், தமிழக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலிருந்து மாதம் மாதம் பல கோடி வரை செந்தில் பாலாஜி அவர்கள் மூலமாகவும் அமைச்சர் முத்துசாமி மூலமாகவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். அதற்கான விசாரணையை தான் தற்பொழுது வரை நடத்தி வருகிறார்கள். இல்லை என்றால் அன்றைக்கே கைது நடவடிக்கை மேற்கொண்டு நீதிமன்ற காவலின் மூலமாக செந்தில் பாலாஜி மீண்டும் ஆதாரங்கள் சரியாக இல்லாமல் நீதிமன்றம் காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கும். அந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்பதற்காகவும் எப்படி டெல்லியில் முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் அடைத்தார்களோ அதேபோல்தான் தமிழகத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் செந்தில் பாலாஜியையும் முத்துசாமியையும் சிறையில் அடைப்பதற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக விசாரணையையும் நடத்தி வருகிறார்கள். இந்த வழக்கை விசாரணை நடத்தக்கூடாது என்று தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தாலும் அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதும் இதன் மூலம் தெரிய வருகிறது. ஏற்கனவே சனாதன வழக்கில் மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கி கடைசியில் வெளியே வந்தார் உதயநிதி அவர்கள். தற்பொழுது மீண்டும் 1000 கோடி ஊழலில் முக்கிய குற்றவாளி செந்தில் பாலாஜி என்றால் அந்த பணங்கள் அனைத்தும் உதயநிதியிடம் கொடுத்திருக்கிறார் என்ற உண்மை தெரிந்துவிட்டால், அதற்கான ஆவணங்களையும் நிரூபித்து விட்டால் நிச்சயம் உதயநிதிக்கு மிகப்பெரிய அளவில் சிக்கல் ஏற்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.